Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான மைதா பிஸ்கட். இதை குட்டி கேக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு சட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்தது அந்த பவுலில் ஒரு 50 ml மட்டும் சாதாரண தண்ணி, பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 பிஞ்ச் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு ஒரு 2 பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஜீனி வந்து 125 கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு, வெயிட்டில் 125 கிராம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கிறணும். ஜீனி போட்டுக்கக்கூடிய உப்பு, ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் நல்லா போட்டு கலந்து கொடுங்க. இப்போ நமக்கு ஜீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா இந்த அளவு கரைஞ்சி வந்த உடனே இப்போ இதில் நெய் ஒரு 50 ml வந்து உருக்கி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம இந்த பொடி கேக்கு செய்கிறதுக்கு மைதா தான் எடுத்திருக்கோம். மைதாவோட அளவு பார்த்தீங்கன்னா 300 கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல முழுமையாக கோதுமை மாவு கூட சேர்த்து பண்ணலாம் இந்த கேக்குக்கு. ஆனால் மெத்தடு இதே மெத்தடில் பண்ணிக்கலாம். இப்போ மாவு சேர்த்த பிறகு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த மாவு பிசைகிறதுக்கு நம்ம ஊற்றின 50 ml தண்ணியே சரியாக இருக்கும். நல்லா மாவை இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து நல்லா பிசைங்க. நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக வரணும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு இது போல் உருட்டிடுங்க. உருட்டிட்டு மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும் மாவு. பொடி கேக்குக்கு ஊற வச்ச மாவு நல்லா 20 நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவை லேசாக நம்ம ஒரு தடவை மறுபடியும் இருக்க பிசைஞ்சிக்கிடலாம். இதுபோல் நல்லா வெளி மாவு உள் பக்கமும் உள் மாவு வெளி பக்கமும் வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு முடிச்சுட்டு நல்லா கட்டிங் டேபிளில் உருண்டையை உருட்டி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ரவுண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டிட்டு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். அதாவது தேய்ச்சிட்டு நான் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் கீழே மாவு எதுவும் போட வேண்டாம். இது வந்து நமக்கு நல்லா ஒட்டாது. ஏன்னா நம்ம நெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால டேபிள் எதுவும் ஒட்டி வராது மாவு. நல்லா இழுத்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சி கொடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம தேய்ச்ச கணம் பார்த்தீங்கன்னா நம்ம அரை இஞ்சிக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். அது நல்லா தேய்ச்ச பிறகு இப்போ நம்ம ரோல் கட்டரை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம் சைஸாக. இப்போ இந்த கார்னரை மட்டும் லேசாக கழிச்சு விட்ருங்க.
இப்போ நம்ம ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மட்டும் நம்ம ரோல் கட்டரை வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு அளவுக்கு இப்படி கட் பண்ணிக்கலாம். அப்படியே இதே போல் நல்லா ஷார்ப்பாக ஸ்கேலை வச்சு அளந்துட்டு நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரை இன்ச்சு அளவில் நல்லா கோடு போட்டு லென்த்தாக வச்சுருக்கோம். இப்போ லென்த்தாக வச்சுருக்கிறத நம்ம அப்படியே சதுர சதுரமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கார்னரை அப்படியே லேசாக கட் பண்ணி விட்டுட்டு குட்டி குட்டி பீஸாக அந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு அளவில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே போல் மீதம் இருக்கிறதையும் நம்ம சூப்பராக எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி சதுர சதுரமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு இந்த கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து கம்மியாக இருந்தால் கூட போதும், ஏன்னா முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மீடியமாக இருக்கணும். அதாவது கை விரல் வச்சோம்னா லேசாக சுடுற மாதிரி இருந்தால் போதும், ரொம்ப கையில் மேலே வேண்டாம். இப்போ நமக்கு சரியான அளவில் இருக்க சூடு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய எல்லாத்தையுமே உள்ள அந்த சின்ன சின்ன துண்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். அப்படி மெதுவாக இறக்கிருங்க எண்ணெயில். இப்போ நமக்கு உள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கும் போதே அங்கே டக்கு டக்குன்னு நமக்கு இந்த மாதிரி எலும்பி கேக்குகள்லாம் மேலே வர ஆரம்பிச்சிடும். அடுப்பு மிதமான சூட்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம மீடியமான ஹீட்டில் போட்டோம்னா 10-30 செகண்ட்லேயே நமக்கு எல்லாமே அந்த துண்டுகள்லாம் மேலே இந்த மாதிரி வந்துடும். மேலே வந்த உடனே நீங்கள் லேசாக அப்படி லேசாக கலந்து விடுங்க. போத ரொம்ப அழுத்தி கலந்து விட்ற வேண்டாம், இந்த மாதிரி லேசாக கலந்து விடுங்க. இப்போ கேக்கு நல்லா அந்த எண்ணெயிலே கலந்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும். இப்போ நம்ம உள்ளே சேர்த்து 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு துண்டுகள் நல்லா விரிஞ்சு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம அப்பப்போ கலந்து விட்டு நம்ம எண்ணெயிலே வேக வச்சு எடுக்கணும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக எல்லாம் வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட இது ரெடி ஆகிறதுக்கு நமக்கு ஒரு 4 நிமிஷம் ஆகும். மீடியமான ஹீட்டில் இந்த மாதிரி சைஸில் இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். இப்போ நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மெது மெதுவாக தான் இருக்கும். ஆறுனா தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து போடும்போது என்ன தெரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஜல்லிக்கரண்டிலேயும் எல்லா துண்டுகளையும் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு எண்ணெய் கையில் தெரிக்காது. அதுக்காக இந்த ஸ்டெப்பை சொல்லியிருக்கு. பொடி பொடி கேக்கு நல்லா அருமையாக தயாராகிருக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா சூப்பராக தயாராகிருக்கு. அது முழு முழுன்னு இருக்கு. இந்த பொடி கேக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தால் நம்ம Tea Kadai Kitchen ஐ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு பொடி கேக்கு போட்டீங்கன்னா அருமையாக வரும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.